Welcome Tamil stocks friends. October இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். நேற்று அக்டோபர் இருபத்தி மூணு வியாழக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் நூற்றி முப்பது புள்ளி அதிகரித்து எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி ரெண்டு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூ தொண்ணூத்தொன்னில் க்ளோஸ் ஆயிருக்கு. நேற்று மார்க்கெட்டு நல்லா ஏறிச்சு, மறுபடியும் அப்போ நல்லா கீழே இறங்கிருச்சு. நிஃப்டி பேங்க் வந்து எழுபது புள்ளி அதிகரித்து ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி அறுபத்தஞ்சு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு ஒம்பது பைசா அதிகரித்து எண்பத்தேழு ரூபா எண்பத்தி நாலு பைசாவாக இருக்குது. இந்திய பணம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு கோடிக்கு விற்றுருக்குறாங்க, பெரிய அளவில் விற்றுருக்குறாங்க. அதனால தான் மார்க்கெட் இறங்கியிருக்கு. தொடர்ந்து வாங்கிட்டு இருந்தாங்க, நேற்று விற்றுருக்குறாங்க. அப்புறம் உள்நாட்டு முதலீட்டாளர்கள் வழக்கம் போல் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க, பெரிய அளவில் தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் twenty four carat pure gold பத்து கிராமு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாயா இருக்குது. நேற்று ரெண்டு சதவீதம் ஏறிடுச்சு, நல்லா இறங்கிட்டு நேற்று ரெண்டு சதவீதம் ஏறி இருக்குது. அப்புறம் சில்வர் ஒரு கிலோ பியூர் சில்வர் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ரெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் ஏறி இருக்குது. நல்லா இறங்கிட்டு அதுவும் ஓரளவுக்கு ஏறி இருக்குது. அப்புறம் ஆபரண தங்கத்தோட விலை சென்னையில் வந்து ஒரு கிராம் ஜிஎஸ்டி சேர்க்காம பதினோராயிரத்தி ஐநூறுரூவா, நேற்று நாற்பது ரூபா ஒரு கிராமுக்கு இறங்கியிருக்கு. அப்புறம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை சென்னையில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா ஜிஎஸ்டி சேர்க்காம ஒரு பவுன் எட்டு கிராமோட விலை. அப்புறம் இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அறிவிக்கும் சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸு இன்றைக்கி இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரிஸ் வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க, அக்டோபர் இருபத்தி நாலு இன்றைக்கி. அப்புறம் எஸ்பிஐ கார்டு அறிவிக்கிறாங்க இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபர் இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. கோஃபோர்ஜ் வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க இன்றைக்கி. கூடயே வந்து டிவிடெண்ட் குறித்த அறிவிப்பும் இருக்குது. அப்புறம் ஐடிசி ஹோட்டல் இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி அறிவிக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிக்கக்கூடிய நிறுவனங்களை பார்க்கலாம். கேஎஸ்சி லிமிடெடு பத்து இஸ்டு ஒன்றுன்ற விகிதத்தில் ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணுறாங்க. உங்கள்கிட்ட வந்து ஒரு ஸ்டாக் இருந்தால் பத்து ஸ்டாக் கிடைக்கும். இதுக்கு வந்து எக்ஸ்டேட் வந்து இருபத்தெட்டு பத்து எக்ஸ்டேட் கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கி உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கேஎஸ்சி லிமிடெட் இருந்தால் பத்து ஸ்டாக் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஸ்டாக்குக்கு பத்து ஸ்டாக்கு. அப்புறம் பிஇஎம்எல் ஸ்டாக் ஸ்பிளிட் அறிவிச்சிருக்கிறாங்க பத்து இஸ்ட் அஞ்சு, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எக்ஸ்டேட் வந்து மூணு பதினொன்று நவம்பர் மூணாந்தேதி உங்களுக்கு எக்ஸ்டேட் கொடுத்துருக்குறாங்க. பத்து இஸ்ட் அஞ்சுன்ற விகிதத்தில் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதாவது பத்து ஸ்டாக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு ஸ்டாக் கிடைக்கும் எக்ஸ்ட்ரா. வெள்ளி ஒரு கிராம் சென்னையோட விலை நேற்று வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரூபா, ஒரு ரூபா இறங்கியிருக்கு. ஒரு ரூபா இறங்கி நூற்றி எழுபத்தி நாலு ரூபாயா இருக்குது ஒரு கிராம் வெள்ளியோட விலை. செய்கூலி சேதாரம் எதுவும் சேர்க்காம, ஜிஎஸ்டி சேர்க்காம. கோல்கேட் இந்தியா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு. மொத்த விற்பனை சென்ற ஆண்டு பதினாறாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, இந்த ஆண்டு பதினஞ்சாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடியாக குறைஞ்சிருக்கு. மொத்த வருமானம் சென்ற ஆண்டு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி, இந்த ஆண்டு பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியாக அதுவும் குறைஞ்சிருக்கு. நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு பார்த்தோம்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி, இந்த ஆண்டு வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடியாக குறைஞ்சிரு குறைஞ்சிருக்கு. சென்ற ஆண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி. ஏர்னிங் பெர் ஷேரும் நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது. சென்ற ஆண்டு பதினாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு, இந்த ஆண்டு பன்னெண்டு சதவீதமாக குறைஞ்சிருச்சு. ஒரு ஷேருக்கு வந்து இருபத்தி நாலு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் நல்ல டிவிடெண்டாக கொடுக்குறாங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நிர்வாக இயக்குனர் பிரபா நரசிம்மன் தெரிவிச்சிருக்கிறாரு, இந்த வீழ்ச்சிக்கு காரணம் சமீபத்தில் வந்து ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டுச்சு. இதனால் வந்து சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு இடையே ஏற்பட்ட குழப்பம் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வரைக்கும் கீழே வந்திருக்கு. இப்போ க்ளோசிங் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ நாற்பத்தி நாலு, செக்டார் பிஇ ஐம்பத்தி ஒம்பது, புக்கு வேல்யூ அறுபது ரூபா தான். முப்பத்தேழு டைம் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஓவர் வேல்யூடு ஸ்டாக்காக தான் இருக்குது. டிவிடெண்ட் வந்து ரெண்டு சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. கடனே இல்லாத ஒரு நிறுவனம் இது. வந்து இந்த வீழ்ச்சி வந்து ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குது. அதனால் மார்க்கெட்டில் பங்கு இறங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இதில் லாங் டேர்முக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ரொம்ப over value stock. Swing trading பண்ணுறவங்க பயன்படுத்திக்கலாம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். பத்து சதவீதம் ப்ராஃபிட்டில் வெளியே வந்துடலாம். இந்த மாதிரி ஸ்விங் ட்ரேடிங்க்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கங்க. ஹீரோ மோட்டார் நிறுவனம் ஸ்பெயின் மற்றும் இத்தாலியில் தொடர்ந்து விரிவாக்கங்களை செஞ்சுட்டு வர்றாங்க. தனது பிரீமியம் மோட்டார்களை யுனைடெட் கிங்டம் யூகேல அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்காக மோட்டோ ஜியுடைய ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்காங்க மோட்டோ ஜி நிறுவனத்தோட. இதில் வந்து மிகவும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஹங்க் ஃபோர் ஃபோர் ஜீரோ இடம்பெறும்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஹீரோ மோட்டாரில் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. நாலாயிரத்தி எண்ணூறுக்கு போனால் கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. ஒரு சிறந்த நிறுவனம். ஐயாயிரத்துக்கு கீழே போனால் தான் கன்சிடரே பண்ணணும். பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. N T P C green energy பற்றிய தகவல் பார்க்கலாம். குஜராத் பூஜில் ஒம்பது புள்ளி ஒம்பது மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்திக்கான வணிக ரீதியிலான செயல்பாட்டை துவங்கியிருக்கிறாங்க. N T P C green எனர்ஜியோட stock price பார்க்கலாம். ஹை நூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு. லோ எண்பத்தி நாலு வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் நூறுரூவாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ நூற்றி அறுபத்தி ரெண்டு, செக்டார் பிஇ வெறும் இருபத்தொம்போது தான். புக்கு வேல்யூ பத்து ரூபா, ஒம்பது டைம் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக இருக்குது. இதில் ஒரு பெரிய எந்த மூமெண்ட்டும் இல்லை. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது. காலாண்டுக்கு நிகர லாபம் நல்லா விழுந்திருக்கு. இப்போ இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்து இன்னும் வரலை. முதல் காலாண்டில் வந்து இப்போ ப்ராஃபிட் விழுந்திருக்கு. இப்போ வந்து இது கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்கள். நல்ல நிறுவனம், எதிர்காலத்தில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேல்யூஷன் குறைஞ்சா தான் பங்கு விலை ஏறும். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து விற்றுட்டு நல்லா ஹோல்டிங்கை குறைச்சிருக்காங்க. திரும்ப வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்தாங்கன்னா பங்கு விலை நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறுவனத்தில் ஓவர் வேல்யூவாக இருக்கிறதுனால கொஞ்ச நாளைக்கு இப்போயே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். இறங்க இறங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. தொண்ணூத்தஞ்சுக்கு கீழே போனால் கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு உடனே லாபம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வேல்யூஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. வேல்யூஷன் சீப்பாக சீப்பாக விலை ஏற ஆரம்பிக்கும். அதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டு நீங்களும் சொந்தமாக யோசிச்சு நல்ல முடிவாடுங்க. நல்ல நிறுவனம், உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு நிறுவனம் தான் இந்த N T P C green energy. இதை பயன்படுத்திக்கங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.